நம்ம Vijay டிவியினுடைய பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் முருகன் பாடல்கள் சுற்று நடக்குது. இதுக்கு பக்தி பாடல்களை அற்புதமா பாடி அசத்துற பெரிய ஜாம்பவான்களான சுதா ரகுநாதன், புஷ்பவன Kuppusamy மற்றும் மகதி அவர்கள் நடுவர்களா வந்து கலந்துக்க, கூடவே பக்தி பாடல்களை பாடுற நிறைய பாடகர்களும் Super Singer போட்டியாளர்களும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த முருகன் பக்தி பாடல்கள் சுற்றுக்கு நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே மெகாஹிட்டான முருகன் பாடல்களை எடுத்த செம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே பக்திமயமா ஆக்கியிருக்காங்க. இந்த நிலையில நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப கிராமிய பக்தி பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவங்க தான் தேவக்கோட்டை அபிராமி. அவங்க இந்த வாரம் ரொம்ப கஷ்டமான ஒரு முருகன் பாடலை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்திட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஏற்பட்ட சோகத்தினாலையும் கஷ்டத்தினாலையும் அவங்க அந்த Super Singer மேடையிலேயே ரொம்ப கண்கலங்கி கதறி கதறி அழுதுட்டு இருந்தாங்க. அவங்க இந்த வாரம் நடந்த முருகன் பாடல்கள் சுற்றுல இதுல முக்கிய நடுவராக இருக்க புஷ்பவனம் Kuppusamy அவர்கள் பாடிய மருதமலை சத்தியமா உன் ஆறுபடையும் சண்முகான்ற சூப்பர் ஹிட்டான பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்திட்டு இருந்தாங்க. இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் இது உண்மையிலேயே ரொம்ப பெரிய பாடல், கிட்டத்தட்ட பன்னெண்டு நிமிஷம் போற பாடல். இதுல நிறைய வரிகள் இருக்க காரணத்தினால அவங்க இந்த பாடலை பாடிட்டு இருக்கும்போது பாடல் வரிகளை ஞாபகம் வச்சுக்க முடியாம பாதியிலேயே மறந்து போயிட்டாங்க. இதன் காரணமா அந்த மேடையிலே ரொம்பவே கண் கலங்கி கதறி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாடலை பாடின புஷ்பவன Kuppusamy அப்படியே பாட சொல்லி அவங்களால பாட முடியாம ரொம்பவே திணறி போய் நின்னுட்டாங்க. அதன் பிறகு இதுல இருந்து நடுவர்கள் எல்லாருமே ஆறுதல் படுத்த அவங்க ஓரளவுக்கு இந்த பாடலை பாடி முடிச்சிருக்காங்க. இந்த பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்ச உடனே அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே உண்மையிலேயே இந்த பாடல் ரொம்பவே பெரிய பாடல், பாடல் வரிகளை நீங்க மறந்தது ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லைன்னு சொல்லி ரொம்பவே ஆறுதலா பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் நடந்த இந்த முருகன் பக்தி பாடல்கள் சுற்றுக்கு நம்ம தேவக்கோட்டை அபிராமி அவர்கள் ரொம்ப கஷ்டமான பாடலை எடுத்து இந்த அளவுக்கு பாடி ஆத்திருக்கிறத பத்தியும், இந்த பக்தி சூப்பர் சிங்கர்ல அற்புதமா பாடி ஆத்துற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.